பூத் கமிட்டிக்கு கூட ஆள் இல்லாத கட்சி காங்கிரஸ் என்ற திமுக எம்எல்ஏ கோ தளபதி பேச்சிற்கு கண்டனமானது தொடர்ந்து வலுத்து வருகிறது. பூத் கமிட்டிக்கு கூட தொகுதிக்கு மூவாயிரம் முதல் நான்காயிரம் ஓட்டுகளை காங்கிரசிற்கு உள்ளது என்று திமுக எம்எல்ஏ கோ தளபதி பேசியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், மேலதிக விவரம்.
பிரகாஷ் வணக்கம். தமிழக காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே என்பது இந்த மோதல் போக்கு தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதிக அளவில் தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும், ஆட்சியிலும் பங்கு பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை, ஒரு முழக்கத்தை காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எழுப்பி வரும் நிலையில் அதற்கான எதிர்வினையை திமுகவினுடைய மாணவரணி முதல் பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள் முதல் மாவட்ட செயலாளர்கள் அதற்கான எதிர்வினையையும் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக டெல்லியில் Rahul Gandhi தலைமையில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளோ இல்ல சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோ கூட்டணி தொகுதி தொடர்பாக பொதுவெளியில் பேசக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு என்பது அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம், அதாவது தமிழகத்தில் இந்த மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் என்பது அதிமுக மற்றும் திமுக சார்பாக பொதுக்கூட்டமாக நிகழ்வு அனுசரிக்கப்படுகிறது. அந்த அளவில் தற்போது அண்மையில் நடைபெற்ற திமுகவினுடைய மாவட்ட மதுரை மாநகர செயலாளராக இருக்கக்கூடிய கோ தளபதி பல்வேறு விதமான விமர்சனங்களை காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் மீது வைத்திருக்கிறார். குறிப்பாக மாணிக்கம் தாகூர் ஜோதிமணிக்கு வரக்கூடிய தேர்தலில் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் சீட் கொடுக்கக்கூடாது எனவும், ஒரு தொகுதிக்கு மூவாயிரம் நான்காயிரம் ஓட்டுகளை வைத்துக் கொண்டு வார்டுகளில் பூத் கமிட்டி போடக்கூட ஆள் இல்லாத கட்சியாக காங்கிரஸ் இருப்பதாகவும், அவர்கள் இந்த அளவு பேசுவது என்பதுதான் நம் நம்முடைய மனதுக்கு ரொம்ப வேதனையாக இருப்பதாக அவர் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இந்த செய்தி என்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் Selvaperunthagai தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். மொழி, சமூக நீதி, ஜனநாயக உரிமைகளுக்காக உயிர்நீத்த தியாகிகளுடைய நினைவை போற்ற வேண்டிய மேடையில் கூட்டணி கட்சியை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் கோ தளபதி அவர்கள் பேச்சு தேவையற்றதும் கண்டிக்கத்தக்கதுமானதும் ஆகும் என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். மேலும் காங்கிரஸ் கட்சியை அவமதிக்கக்கூடிய வகையில் திமுக மாநகர செயலாளர் கோ தளபதி அவர்கள் பேசியிருப்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கம் என்பது தமிழ்நாடு முழுவதும் வலுவான அமைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும், நூறு சதவீதம் பூத் கமிட்டி அமைக்கும் பணி நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழலில் எண்பத்தி ஐந்து சதவீதம் கிராம கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருப்பது தொடர்பாக அமைக்கப்பட்டிருப்பதாகவும் Selvaperunthagai குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இது போன்ற செயல்கள் என்பது அவமதிக்கக்கூடிய வகையில் இருப்பதாகவும், கூட்டணி அரசியலினுடைய மாண்பை மிதித்து பொது மேடையில் காங்கிரஸையும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இழிவுபடுத்தி பேசிய திமுக மாவட்ட செயலாளர் கோ தளபதி அவர்கள் மீது உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் வலியுறுத்தியிருக்கிறார். அதே போல மற்றொரு தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற கட்சிக்கு தலைவராகவும் இருக்கக்கூடிய ராஜேஷ்குமாரும் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்பது போல காங்கிரஸ் கட்சியை தாக்குவது பொறுப்பற்ற அரசியல் எனவும் அடுத்த கட்சிகளுடைய சீட்டு விவகாரங்களில் தலையிடுவது அரசியல் நாகரிகம் அல்ல என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தையும் வைத்திருக்கிறார். இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமைக்கும் குந்தகம் விளைக்க வைக்கக்கூடிய வகையில் செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது எனவும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த எம்பிக்களான திரு மாணிக்கம் தாகூர் மற்றும் செல்வி ஜோதிமணி ஆகியோரை குறித்து பேசப்பட்ட கருத்துக்களுக்கு கோ தளபதி அவர்கள் உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு பதிலடியையும் ராஜேஷ்குமார் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே சமூக வலைதளங்களில் திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே கடுமையான இந்த வார்த்தை போர் என்பது நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மேலும் அதை வலுப்படுத்தக்கூடிய வகையில் தளபதியினுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. காங்கிரஸ் திமுக கூட்டணியில் எப்போது வேண்டுமானாலும் விரிசல் ஏற்படலாம் என்ற விமர்சனங்கள் அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படக்கூடிய சூழலில் அது கூடிய சீக்கிரமே நடைபெற வாய்ப்பு இருப்பதாகவே தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ். இதுகுறித்து திமுக எம்எல்ஏ தளபதியின் பேச்சை தற்போது நாம் பார்க்கலாம்.
ஆனால் காங்கிரஸ் நண்பர் நண்பர்கள் வந்து இங்க ஒரு ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ ஏன் நானே பேரை சொல்கிறேன், மாணிக்க தாகூர் இருக்கார், ஜோதிமணின்லாம் அவங்க எம்பி ஆகிட்டாங்க. அதனால இந்த வர்றவங்க எம்எல்ஏ ஆனான்னா ஆகலைன்னு சொல்லி அதில் பங்கு வேணும் இதில் பங்கு வேணும்ன்றான். இதெல்லாம் தலைமை புரிஞ்சு அடுத்த இவங்களுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது, நம்ம கொடுக்க விடக்கூடாது. இல்லைன்னா நம்மளால அதுக்கான வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு நம்ம உணர்வோட நம்ம இல்லைன்னா இந்தியா கூட்டணியே கிடையாது. தலைவர் வந்து டெல்லியில நிற்கிதுன்னா அதுக்கு ஒரே காரணம் மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின், ரெண்டாவது மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ். நாங்கள் மூணு பேர் தான் மெயினாக இருந்து இந்த இந்தியா கூட்டணியை காப்பாற்றிக்கிருக்கோம். ஆனால் இந்த காங்கிரஸுக்கு நல்லா போனால் அந்த சொன்னா தப்பாக போயிடும். மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு மட்டும்தான் இருக்கு, ஆள் கிடையாது. வார்டுல பூத்து கமிட்டி போறதுக்கு ஆள் இல்லாத கட்சி அது. இன்னைக்கு அந்த அந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் முப்பதாயிரத்துக்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல சிக்ஸ்டி பர்சன்ட் லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபமா கிடைக்குமா? ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் thousand four fifty per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.